ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். இன்னைக்கு காத்தாலேருந்து நீர்மோர் பானகம் முடிஞ்சு இப்போ வந்து சிறப்பான அதாவது அன்னதானம் நடக்குது. இப்போ வந்து மாலை நேரம் ஆயிடுச்சு. அதனால் எல்லாருக்கும் இட்லி, ஊத்தாப்பம், தக்காளி குருமா சூப்பராக ஜம்முன்னு நடக்குது பாருங்க. ஊத்துப்பா, லைனில் வாங்க, வரிசையாக வாங்க, அப்படியே பொறுமையாக வாங்க. சாப்பிட்டு வாங்கிக்கலாம், குழந்தைக்கு சாப்பிட்டு வாங்கிக்கிங்க. கையில் பிடிச்சிங்க, பொறுமையாக பிடிச்சிங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாங்க. குழம்பு தனியாக இங்கிட்டு ஊற்றுறோம். நம்ம வந்து அடுப்பில் தோசை கல்ல போடுறோம். அப்படியே இப்போ இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றிட்டு இருக்கோம். அடுப்பில் வச்சு இட்லி ஊற்றி அப்படியே மக்களுக்கு ஜம்முன்னு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இங்கிட்ட தானே உள்ள
உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க, உள்ளே வாங்க அண்ணா, உள்ளே வாங்க. வண்டியை ஓரமாக போட்டு வாங்கண்ணா, ஓரமாக போட்டு வாங்க. ஊத்தாப்பம்
கொஞ்சம் குழம்பு
ஊற்றுறேன், ஊற்றுப்பா ஊற்றுப்பா. சூப்பராக இருக்குது, ஊற்றுப்பா. சூப்பராக இருக்கா தம்பி? ரைட்ஸ்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா.
இங்கிட்ட
இங்கிட்டு வா தம்பி, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி போய் அங்கிட்டு போய் சாப்பிடுங்க.
பாப்பாக்கெல்லாம் ஒவ்வொன்று வைடா, வேஸ்ட் ஆக்கிருண்டா. பாப்பா
ஏ ஒன்று வைப்பா, ஒன்று வைப்பா, ஏதாவது ஒன்று வையே.
பாப்பா ஒரு இட்லி ஒரு தோசை
இட்லி வேணுமா ஊத்தாப்பம் வேணுமான்னு கேட்டு வையே.
ஒரு இட்லி ஒரு தோசை சாப்பிட்ருக்கியா?
சாப்பிடுங்க, வேணுங்கிறத சாப்பிடுங்க. மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? Very good.
நீ பாப்பா மேலே பட போகுது, சுடுது பாப்பா. பாப்பா சுடுது, கையை பத்திரமா பிடிக்கணும், கீழே விட்டுறக்கூடாது.
ஜம்முன்னு பொறுமையாக ஊற்றுப்பா, பொறுமையாக ஊற்றுப்பா, பொறுமையாக ஊற்று.
கொதிக்குது குருமா.
ஊத்தாப்பம் நம்ம வச்சு ஊற்றுறோம். நம்ம தலைவர் தான் ஜம்முன்னு சூப்பராக ஊற்றுறாரு இன்னைக்கு. எங்கள் அண்ணன் பையன் போடுறா ஊத்தாப்பம் கரெக்டாக எடுத்து விட்றா.
சாப்பிட்டு வாங்க,
மக்கள் கும்பல் வந்துருச்சு.
வேஸ்டாக்காம சாப்பிட்டு வாங்க.
சூப்பராக இன்னைக்கு நேற்று
பாப்பா
சாயங்காலமும் அன்னதானம் நடந்துச்சு. நைட்டு 12 மணி வரைக்கும். காத்தாலே அன்னதானம், அதுக்கப்புறம் புளி சாதம், நீர்மோர் பானகம்.
நேற்று கடை லீவாக போச்சு, தக்காளிலாம் உங்களுக்கு தான் வாங்கலாம் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அம்மா அப்படியே லைனில் வாங்க, அப்படியே லைனில் வாங்க, அம்மா லைனில் வாங்க, அது வழியே வாங்க.
பாப்பாட்ட பாப்பா குருமா உனக்கு குருமா
ம் குருமா வேணுமா? கொஞ்சம் ஊற்றிக்க. ஆ
இங்கிட்ட வச்சு சாப்பிடு பாப்பா, அங்கே பெஞ்சு வச்சு சாப்பிடு.
வாங்க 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 வாங்க. வண்டி அடிப்பாட்டி சாப்பிட வர சொல்லுப்பா. வாம்மா சாப்பிட. ஆ
என்ன வேணும்? அடே அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அடே அங்கே வச்சுல வந்துடுவேன்.
அங்கிட்டு வாண்ணா, அங்கிட்டு வாண்ணா. ஆ
இல்லை இது மட்டும்
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சாப்பாடு இங்கே வந்துருங்க, அப்படியே எப்படி வந்து சாப்பிடுங்க. பொறுமையாக சொல்லுப்பா. ஆ பா பா பாப்பா, அங்கிட்டு போயிடுமா, அங்கிட்டு போயிரு. ரோட்டில் ஓரமாக நிற்கணும், இடைஞ்சல் பண்ணக்கூடாது. மக்கள் சூப்பராக இருக்குது சாப்பாடு. உட்காந்து சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் இருக்கும். இங்க வாங்க
இன்றைக்கி வந்து இட்லி, ஊத்தாப்பம், நேற்று காத்தால பொங்கல் சாம்பார், மத்தியானம் புளி சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் நீர்மோர் பானகம்.
வாங்க. இட்லி தோசை இட்லி தோசை வாங்க. அதான் வண்டி ஓரமா போட்டு உள்ள வந்து சாப்பிட்டு போலாம் வாங்க.
வண்டி ஓரமாக போட்டாங்க, உள்ள லைனில் வாங்க அப்படியே.
கொதிக்குதுமா, குருமா கொதிக்குதுமா. மா வச்சு சாப்பிட்றோம். இங்கே பாருமா, அங்கே வச்சு சாப்பிடணும்.
அம்மா அங்கிட்டு வச்சு சாப்பிடுங்க. இங்கே பாரு, அங்கே போயிருங்க. எல்லாம் பத்தாயிரம் அடி
வேஸ்டாக்காம சாப்பிடணும்.
சாப்பிட்டு வாங்கிங்க.
சாப்பிட்டு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க.
வேணுங்கிறது வாங்கிக்குமா. இட்லி வேணுமா, ஊத்தாப்பம் வேணுமாம்மா? ஒரு ஊத்தாப்பம் வாங்கிப்பா, ஊத்தாப்பம் வாங்கிப்பா.
வாணா வாணா வாணா.
சாப்பாடு எப்படிமா இருக்கு?
ரொம்ப வந்துருங்க.
சாப்பாடு எப்படிப்பா இருக்கு? சூப்பராக இருக்குங்க. வெரி குட், தேங்க்யூப்பா.
அண்ணே நீங்க சாப்பிடலையா?
அதான் போடுறோமே,
பாட்டி இங்க உள்ள வந்துரு பாட்டி.
வாங்கிக்கலாம். என்ன வேணும்னா ஒரே ஒரு ஊத்தாப்பம் இதான் தரேன், தரேன், வாங்கிக்கலாம்.
உள்ள வந்துருமா, உள்ள வந்துருமா. இங்கிட்டு வாங்க பாட்டி.
வாங்கிக்கலாம்.
இதுல ஊத்துனா கொஞ்சம்.
ஒரு ஊத்தாப்பம் வச்சு
இங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துருங்க. இல்ல டேபிள், அந்த டேபிள் இல்ல இல்ல இங்கிட்டு வந்துருவேன்.
இல்லைடா, ஊத்தாப்பத்தை வச்சு அனுப்பிச்சிடுறாங்க.
ஓ
ஆ வாணா வாணா அண்ணா அண்ணா வாணா அண்ணா, இங்கே வாங்க. ஊத்தாப்பம் நான் வைக்கிறேன், நான் தரேண்ணா.
இல்ல அங்கிட்டு வாங்க, நான் தர சொல்றேன்.
வேணாம் வேணாம், ஒருத்தர் வந்து அப்புறம் எல்லாரும் வந்துடுவாங்கண்ணா, அது கண்ட்ரோல் பண்ண முடியாதுண்ணா. அப்புறம் அதுக்காக
ஏன் இந்த ஊத்தாப்பா அண்ணனுக்கு வச்சு விடு.
ஒரு அம்மா ஒரு தட்டு வாங்கிக்குமா, கீழே சிந்தாவும் கொண்டு போங்கம்மா.
சந்தோஷ். ஏய் ஒரு ஒருத்தன் ரெண்டு தட்டு கொடுக்காதடா.
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு கொடுப்பா,
இல்ல கீழே போட்டு போடுவாங்க. ஏய் தட்டை கொடுக்க, கையில கொடுக்காத, அப்படி கொடுக்காத. தட்டை கையில கொடுக்காத. ஒவ்வொரு ஒரு தட்டு கொடு.
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு கொடுப்பா, ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு கொடு.
தட்டை கையில கொடுக்க, இட்லி தோசை வச்சு தட்டை கையில கொடுக்காத.
ஒரு இட்லி வைய, ஒரு இது பண்ணிங்க பார்த்து.
பாப்பாலாம் கீழே விட்டுருமா, கொஞ்சமா கொடுமா, கொடுமா கொஞ்சமா இட்லி கொடுமா.
அங்கே வச்சா வேலை ஆகாது. ஊத்தாப்பத்தை ஊற்றி அடுக்கியாச்சு. சுட சுட ஊத்தாப்பம், இட்லி சூட.
என்ன வேணுமா? நல்லா கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க.
போட்டு தட்டு இல்லைண்ணே, நீ சாம்பார் பத்தாது குருமா.
லைனில் பொறுமையாக வைங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. அப்படியே லைன் நின்று பாம்பைங்க. அண்ணா அப்படியே ஓரமாக கொஞ்சம் ஒதுங்கி நின்று சாப்பிடுங்கண்ணா. அண்ணா தட்டை கொண்டு வந்து ஒரே சைடாக போடுங்க, கண்ட இடத்துல போடாதீங்க.
இங்க போட்டுடலாம்ல?
ஆ இங்கே போடலாம், தட்டு இங்கே போடுங்க.
அதான் போனேன்.
சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
பா ரெண்டு வந்துச்சுப்பா, ரெண்டு வந்துச்சுப்பா. ரெண்டு பேர் இல்ல இல்ல என்ன ஊட்டி விட சொல்லுப்பா. தட்டு இல்ல, குருமா கொதிக்குதுமா.
அக்கா தட்டு இல்லைக்கா, ஒரு தட்டு விற்கிற வரைக்கும்
கையை உணவு நீயும் போட்டு வேஸ்ட் ஆகணும், நானும் போட்டு வேஸ்ட் ஆகணும். குருமா கொதிக்குது. இதை பாரு, இட்லி தோசை கொடுத்துட்டீங்க ஒவ்வொரு ஆளுக்கு ஒன்று புள்ளி பிள்ளைங்க தான் எக்ஸ்ட்ரா ஒரு இட்லி வச்சுக்க, அவன் ஊட்டி விட்டுருவாங்க.
சூப்பராக அன்னதானம் நடக்குது. ஆமாப்பா,
உள்ளூர்காரங்களுக்கு டேரக்டா கொடுத்துருவீங்களா? வேஸ்ட் ஆக்காம சாப்பிட்டா ரைட், அவ்வளோ வேஸ்ட் ஆக்காதீங்க.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
பார்ட்னர் இந்த கையில கொடுக்காதீங்க பார்ட்னர்.
மனிதன் வந்து போதும் சொல்லக்கூடிய விஷயம் ஒரே விஷயம்தான், சாப்பாடு மட்டும்தான்.
பார்ட்னர்
இப்போ மாலை நேரம் ஆரம்பிச்சாச்சு, இதுதான் உண்மையான விஷயம்.
இதெல்லாம் கீழே தான் விடுவான், எப்படி விட கொண்டு போய் கொஞ்சம் பத்திரமா கொண்டு போறேன்.
நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.
இட்லி கொடுத்தா போங்க பார்ட்னர், சாப்பிடுவாங்க.